ஓம் சரவண பவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி பதினெட்டில் நான்கு சர்க்கரை இரண்டு நாத இங்கித என்ற பாடலின் விளக்க உரையுடன் பதிவுரையும் சேர்ந்து உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் நான்கு சர்க்கரை. நாளும் கோளும் நன்மக்களுக்கு நன்மையே செய்யுமாம். அவன் குடியிருக்கும் அறுபடை வீடு அவன் திருவடியின் தியான சிறப்பு கூற கேண்மின். ஆ நாத இங்கித வேதமும் பல் புராணமும் கலையாகமங்களும் நாத உன் தனி வாயில் வந்தனவே எனும் துணிபே அறிந்தபின் நச்சுவது இவன் எது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே நட்புடை அருளமிழ்து உனில் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே. நாளும் இன்புயர் தேனினும் சுவையும் விண்டலமே வரும் சுரர் நாடியுண்டிடு போஜனம் தனிலேயுளிந்திடுமே. கரும்பொடு நட்டம் இன்னும் பழமுவர்க்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே நச்சுசி முற்றிய பயத்தொடே கலந்த புத்தமுது நிற்குமோ கலந்த புத்தமுது இனிக்குமோ அதை இனி அருளாயோ அதை இனி அருளாயோ.
இறை அருட்செல்வர் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் நான்கு இரண்டு நாத இங்கித என்ற பாடலின் விளக்க உரையும் பதிவுரையும். நாத இங்கித வேதமும் பல் புராணமும், இனிமையான இசையுடைய வேதமும் பல வகை புராணங்களும் கலை ஆகமங்களும் நாத உன் தனி வாய் வந்தனவே. மற்ற கலைகளும் ஆகமங்களும் உன் திருமுகத்திலிருந்து தோன்றிவேயே. எனினும் துணிய அறிந்த பின், இன்று நிச்சயமாக தெரிந்து கொண்ட பின், நஞ்சுவது இவன் எது கணித்தறிவு? எப்பொருளை மதித்து பெருமையாக கூறுவது? செறிந்த சஷ்பகை கெடுப்பவனே, ஆறு துர்க்குணங்களை அழித்து நட்புடை அருள் அமிழ்து உனில் நீ அன்புடன் கொடுக்கும் அமிர்தத்தை உண்டால் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே, அனைவரதும் ஆனந்தத்தை கொடுக்குமே. நாளும் இன்பு உயர் தேனும் தினமும் தேனும் சிறந்த சுவை ஈயும் விண்டலமே வரும் சுவையை தரும் விண்ணுலகில் வாழும் சுரர் நாடி உண்டி தேவர்கள் விரும்பி உண்ணும் போஜனம் தனியிலும் விஞ்சிடுமே, உணவாகிய அமிர்தத்தையும் மிஞ்சிடுமே. கரும்போடு விளைந்த சர்க்கரை கசக்குமே, கரும்பிலிருந்து வந்த சர்க்கரை கூட கசப்பாகும். நட்பின் முப்பழம் உவர்க்குமே, மேலும் குற்றமில்லாத முக்கனியும் சுவை தாரா நச்சு முறிய தூய நல்ல பயத்தோடு கலந்த புத்தமுது இனிக்குமே. பாலில் ஆரோக்கிய சோறும் தான் தித்திக்குமே. அதை இனி அருள்வாயோ, அந்த மேலான அமுதத்தை நீ எனக்கு தரமாட்டாயா என்ற அற்புத வரிகளின் விளக்கத்தை கொடுத்துள்ளார் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள். மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.